புரட்சி தலைவி, புரட்சி தலைவி, பொன்மன செம்மல், பொன்மன செம்மல், அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார்.
ஓசூரில் அதிமுக சார்பில் நீர் மோர் பந்தல் திறப்பு மற்றும் தென்னை பிரச்சாரம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பேருந்து நிலையம் அருகே கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட அதிமுக சார்பில் நீர் மோர் பந்தல் திறக்கப்பட்டது. தற்பொழுது நிலவி வரும் கோடை வெப்பத்தில் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து காணப்படுகிறது. சுட்டெரிக்கும் வெயில் காரணமாக பொதுமக்கள் கடுமையான சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இந்த நிலையில் பொதுமக்களுக்கு ஏற்படும் தாகத்தை தணிக்கும் விதமாக நீர் மோர், தர்பூசணி பழம் உள்ளிட்ட குளிர் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ஓசூர் பேருந்து நிலையம் அருகே அமைக்கப்பட்ட நீர் மோர் பந்தலில் முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி, அம்மா பேரவை மாநில துணைச் செயலாளர் வி பன்னீர்செல்வம் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் பொதுமக்களுக்கு நீர் மோர், தர்பூசணி பழம், கிர்ணி பழம், வெள்ளரி பிஞ்சு உள்ளிட்ட உணவுப் பொருட்களை வழங்கினார்கள். மேலும் பொது மக்களுக்கு கூழ், வெங்காயம் உள்ளிட்ட உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டன. இதைத் தொடர்ந்து அதிமுகவின் தென்னை பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக திமுக ஆட்சியில் அவலங்களை எடுத்துக் கூறும் விதமாகவும் அதிமுக ஆட்சி காலத்தில் மக்களுக்கான நிறைவேற்றப்பட்ட சாதனைகளையும் பட்டியலிட்டு அச்சடிக்கப்பட்ட துண்டு பிரச்சாரங்களை பேருந்து நிலையத்தில் உள்ள அங்காடிகள், பொதுமக்கள், பயணிகள் உள்ளிட்டோருக்கு வழங்கினார்கள். மேலும் பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகளுக்கும் துண்டு பிரச்சனைகளை அதிமுகவினர் வழங்கினர். இந்த நிகழ்வில் ஏராளமான அதிமுக நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் பங்கேற்று பொதுமக்களுக்கு நீர்மோர் உள்ளிட்ட குளிர் பொருட்களை வழங்கினார்கள்.
சார் அப்படியே ஒரு செகண்ட், ஏதாவது ஒரு பக்கம் நின்று.
அப்படியே கொடு எல்லாருக்கும். விலைவாசி உயர்வு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, கொடுத்தாரா? அப்புறம் எப்படி ஓட்டு போடுவீங்க? போடலாமா? யாருக்கு போடுவீங்க? விலைவாசி நீங்க என்ன இன்னைக்கு அரிசி என்ன விலை? ஆ, ஒரு கிலோவுக்கு நாற்பது ரூபாய். இல்ல இல்ல, விலைவாசிலாம் எவ்வளவு உயர்ந்துருக்கு உனக்கு? போடலாம். யாருக்கு போடுவீங்க?
போ நம்ம போய் யாரு போடுவோம்?
அம்மாக்கு.
நான் அந்த கட்சி தான்.
ஜனங்களுக்கு விலைவாசி உயர்ந்தும் போது அதிகமாக தான் கொடுக்குறோம். வியாபாரமே ஆகலையா?
ಮಾತಾಡು
செய்ய
சாமி ಮಾತಾಡು.